இடம் வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற இடத்தின் மொத்த பரப்பளவு மூணு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா முடுக்கன்குளம் அருகாமையில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு முகப்பு மட்டும் இரநூத்தம்பது டு முந்நூறு அடி வரும். அருமையான செம்மண் பூமிங்க. இந்த இடத்துல ரெண்டு ஸ்பெஷல் இருக்குங்க. ஒன்று இலவச மின்சாரம் போரு, ரெண்டாவது இடம் முழுவதும் கம்ப்ளீட் ஃபென்சிங்கில் இருக்குது. சுற்றி கம்பி வேலியில் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த தார் ரோட்டில் டைமிங்க்கு பஸ்ஸு போகும். நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கரும்பு, கத்தரி, பருத்தி தோப்பு இதெல்லாம் அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற இடம். அருமையான தண்ணி, வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. இன்றைக்கி நீங்கள் ஆறு லட்ச ரூபா கொடுத்தாலும் இலவச மின்சாரம் வாங்க முடியாது. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு இந்த இடத்துல இலவச மின்சாரம் போர் இருக்குது. இடம் தேவைன்னா டிஸ்பிளேயில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேராக சைட் விசிட் வாங்க. இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா உட்காந்து நல்ல ரேட்டுக்கு பண்ணித்தரோம். பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணித்தரோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படினா பயன்படாட்டினால் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் சொந்தங்களுக்கு.